எதுவுமே கேட்கல. ஏன்னா கண்ணு முன்னாடி தெரியுது அவன் பண்றது எல்லாமே. இந்த வயசுல வந்து இந்த மாதிரி பசங்களை என்கரேஜ் பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை.
Bala அவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த ஒரு செயலை பார்த்து பலரும் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல்ல ரொம்ப வருஷங்களா பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் KPY Bala அவர்களுக்கும் தகவல் கிடைத்திருக்கு. உடனே அந்த ஸ்கூலுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு ட்ரை பண்ணியிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய பழைய மாணவர்கள்லாம் சேர்ந்து அவருக்கு 15 லட்சம் ரூபாய் வரைக்கும் மெமோ கொடுத்திருக்காங்க. இப்படி ஒரு விஷயம் வந்துட்டு செய்யறதுக்கு இன்னொருத்தருடைய உதவியும் KPY Bala அவர்களுக்கு தேவைப்பட்டிருக்கு. உடனே அவருடைய இன்ஸ்பிரேஷனலா இருக்கக்கூடிய Ragava Lawrence மாஸ்டரையும் அணுகியிருக்காரு. இந்த ஒரு உதவியை செய்யணும் அப்படின்னு சொன்ன அடுத்த நொடியே அவரும் வந்துட்டு ஓகேன்னு சொல்லியிருக்காரு. உடனே இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த ஒரு ஸ்கூலுக்கு விசிட் பண்ணியிருக்காங்க. பிறகு அந்த ஒரு உதவியும் செய்து தருவதாகவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படி மேடையில பேசும்போது Ragava Lawrence அவர்கள் KPY Bala அவர்கள் இது வரைக்கும் நிறைய உதவிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வராரு. இது எல்லாமே அவருடைய சொந்த காசுல செஞ்சுட்டு வராரு, யாருக்கிட்டையுமே உதவியை கேட்டது கிடையாது அப்படின்னும், இதற்கு பிறகு அவருக்கு எந்த ஒரு உதவி வேணும் அப்படின்னாலும் அவர் கண்டிப்பா என்ன அணுகலாம். அதே போல KPY Bala அவர்களுக்கு கூடிய விரைவில் ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. எந்த ஒரு விஷயம்னாலும் செயல்ல செய்து காட்டணும், சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் உங்களுக்காக சொல்றேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் கேட்டதுமே நிறைய ரசிகர்கள் அப்போ KPY Bala அவர்கள் விரைவில் அப்படி Ragava Lawrence மாஸ்டருடைய ஒரு படத்துல ஒரு முக்கியமான கேரக்டரோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் சினிமால வரப்போறாரு அப்படின்ற மாதிரியும், கண்டிப்பா அவர் கூடிய விரைவில் சினிமால வந்து நிறைய சம்பாரிச்சு இதே மாதிரி மக்களுக்கு அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் நல்லது செய்யணும் அப்படின்ற மாதிரியும், அவர் மென்மேலும் வளர்ந்து மிகப்பெரிய ஸ்டார் ஆகணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வாழ்த்துக்களையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ காட்சிகளும் தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலும் வைரலா ஷேர் செய்யப்பட்டு வருது. மற்றொரு பக்கம் நிறைய ரசிகர்கள் இரண்டு கர்ணன்களை ஒரே இடத்தில் பார்த்த தருணம் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
அதிமுக தேமுதிக கூட்டணி நேச்சுரல் அலையன்ஸ், விக்டரி அலையன்ஸ். தங்களுக்கு வேண்டியது கிடைத்த உடனே துண்ட காணோம் துணிய காணோம் என்று கூடாரத்தையே கிளப்பி வேறொரு இடத்துக்கு போயிட்டாங்க. திருச்சி என்றாலே திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாவட்டம். அரசியல் திருப்பு முனைகள் அமைந்தது இதே திருச்சியிலே தான் என்பதை வரலாற்று சிறப்புமிக்க தருணங்களை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதிமுக தேமுதிக கூட்டணி Natural alliance, victory alliance, நாளை சரித்திரம் படைக்க போகும் ஒரு அலையன்ஸ் என்பதை இந்த நேரத்தில் உங்ககிட்ட நான் சொல்றேன். நான் கேப்டன் மறைவுக்கு பிறகு பங்கேற்கும் முதல் பொது நிகழ்ச்சி என்பதை இந்த நேரத்தில் உங்களிடம் நான் பதிய வைக்க விரும்புகிறேன். இந்த மூன்று தலைவர்களையும் நான் ஏன் மேற்கோள் காட்டுகிறேன் என்றால், புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் மூன்று பேருமே திரையுலகிலே இருந்து அரசியலுக்கு வந்தவர்கள். இன்றைக்கு ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்ல மதிப்பையும் நல்ல பழக்க வழக்கத்தையும் நல்லபடியாக அவர்கள் வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும் என்றதற்கு அடையாளமாக வாழ்ந்து காட்டிய தலைவர்கள் நம் தலைவர்கள். அதே போல இன்னைக்கு அவங்க மூணு பேருக்குமே பார்த்தா நிறைய ஒற்றுமைகள் உண்டு. அத்தனை பேருமே மக்களால் ஈர்க்கப்பட்ட தலைவர்கள் என்றால் இந்த மூன்று தலைவர்கள் தான். அதே போல அவர்கள் மறைவும் பார்த்தால் டிசம்பர் மாதத்திலேயே ஒரே மாத